அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க போகும் பலன் என்ன, சாதகமா பாதகமா, குறிப்பா இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ராசியில் குருவும் கன்னியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கிரனும் விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. 25ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறாரு. தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் பாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் லாபாதிபதி புதனோடு கூடி ராசியிலேயே வீற்றிருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய தொழில் ஸ்தானம் என்பதால் தொழில் வளர்ச்சி நன்றாகவே இருக்குங்க. லாபத்தை நோக்கி திரும்பக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் கூடிய விரைவில் உங்களுடைய ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. தொழிலில் வெற்றி உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருங்க. அதே மாதிரி 11இல் உள்ள கேது உங்களுக்கு நன்மை செய்யும் அமைப்பில் இருக்கிறாருங்க. சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகங்கள் நன்மை தரும் நிலையில் இருப்பதால எதிர்பாராத வருமானங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகங்கள் நன்மை தரும் நிலையில் இருக்குதுங்க. செல்வாக்கு மிக்க நண்பர்களை இந்த வாரத்தில் நீங்க சந்திக்க இருக்கீங்க. இதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அவர்களாலும் எதிர்பாராத முன்னேற்றங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்கள் வீடு இடம் வாங்குவது போன்ற விஷயங்களை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அதுக்கு பிறகு அவர் ஆதரவாக இருக்கிறாரு. இதனால சம்பந்தமான பிணிகள் சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. அதிக அலைச்சலையும் சிறு விஷயங்களுக்கு கூடிய அதிக பிரயத்தனமும் பிரயாசையும் தேவைப்படுங்க. குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாருங்க. இருந்தாலும் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. பண வசதி என்பது இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்றாகவே இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை தீர்த்து மன நிம்மதியை பெறக்கூடிய சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான மீனத்தில் ராகு நிற்பதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெற்றுக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே மாதிரி சனியினால் அளவோடு நன்மைகள் ஏற்படுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவினுடைய சக்தியினால எதிர்பாராத இடத்திலிருந்து பண உதவிகள் கிடைக்க இருக்குது. புத்திர ஸ்தானத்திற்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதால கருவுற்றிருக்கும் பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் விருச்சிக ராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குது. உறவினர்களுடைய ஒற்றுமை நிலவுங்க. குடும்பத்தில் நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியான கும்பத்தை நெருங்கி கொண்டிருக்கும் இத்தருணத்துல ராகுவும் சரியில்லைங்க. ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குரு குறைத்து விட்டாலும் கூட தோஷம் தோஷந்தாங்க. அதனால அன்றாட பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. சக ஊழியர்கள் யாரையும் நம்ப வேண்டாங்க. அவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பணி சுமை அதிகமாக தாங்க இருக்கும். அது பற்றி எதுவும் பேச வேண்டாம். இந்த வார கிரக நிலைகளின்படி விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. இப்போது வளைந்து கொடுத்தால் விரைவில் நிமிர்ந்து கொள்ளலாம். இத்தகைய தருணங்கள்ல சற்றே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. விருச்சிக ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. விருச்சிக ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உங்களுடைய உற்பத்தியை வைத்துக் கொள்வது நல்லதுங்க. போட்டிகள் சற்று கடுமையாக இருப்பினும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பங்குதாரர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. அளவோடு தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளலாங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோருக்கும் கூட லாபகரமான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைத்தும் உபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காதுங்க. வருமானம் உயர இருக்குதுங்க. மக்களிடையே அமோக வரவேற்பு உற்சாகத்தை அளிக்குங்க. குறிப்பாக திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், விநியோகஸ்தர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சினிமா துறை முதலீடு செய்வதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருப்பதால அளவோடு முதலீடு செய்து லாபம் பெறுவதற்கான ஒரு சிறந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்று பார்க்கும்போது அரசியல் துறையினருக்கு நிம்மதியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாரத்தில் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் உயர இருக்குதுங்க. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்குது. அரசுடனான தொடர்பும் அதன் மூலம் பல நன்மைகளும் கிடைக்க இருக்குதுங்க. தேர்தல்களில் நின்றீங்கன்னா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஆறில் உள்ள குருவை கவனத்தில் கொள்ளுங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்காமல் கைப்பணம் கரையுங்க. கவனம் சிதறினால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டுவிடும் என்பதால எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் சூரியன் பேச்சில் உஷ்ணத்தை கொடுப்பாருங்க. தேவையில்லாத மனக்கவலைகளை உண்டாக்குவாரு. அதனால் நண்பர்கள் விஷயங்கள்ல எச்சரிக்கை தேவைங்க. சில நண்பர்கள் தேவையில்லாத சங்கடங்களில் கொண்டு வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் விருச்சிக ராசினியர்கள் வராகி அம்மனை வணங்குங்க. பஞ்சமி பூஜையை செய்ய பற்பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.